இல்ல, இத்தனை நாளா எப்ப thalapathy vijay அவர்கள் வெளில வருவீங்க வெளில வருவீங்க எல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. இப்ப வெளியில வந்தோடனே தமி தமிழ்நாடே ஸ்தம்பிக்குது. கோயம்புத்தூர் போனாரு, ரெண்டு நாளும் கோயம்புத்தூர்ல ஒரே திருவிழா கோலமா இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு ரூபா செலவு இல்லாம மக்களுடைய ஆதரவு தான் இது. மக்கள் முழுக்க முழுக்க மக்கள் அவர் மீது உள்ள ஆனா அன்பின் காரணமாக தான் இங்க கூட்டம் சேருது. இங்க இப்ப பிரிவினவாத கூட்டமும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. பிரிவினவாத அரசியல் பாஜகவோட அட்டூழியமும் நாளுக்கு நாள் எப்படியாவது தமிழ்நாடை புடிச்சிடும்னு நினைக்கிறாங்க. இவ தவெக கட்சிய கட்சியினர் வந்து மிகப்பெரிய இடைஞ்சல் கொடுக்குறாங்களே, இதுங்க என்னடா பண்றது நம்ம இவங்களை அப்படின்னு சொல்லி திக்குமுக்காடி போய் கிடக்குறாங்க. ஆனா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை யாருது? திமுகவோட இந்த காவல்துறைக்கு தான். அதிமுக அதிமுக இந்த தடவை டெபாசிட் இழக்கும், வேணா பாத்துக்கு. தமிழகத்துல டெபாசிட் இழக்கும். நேர்மையாக தளபதிக்காகவே உயிர் வாழ்ற ஒரு மனுஷன் அப்படின்னா நான் பார்த்து திமுக என்ன சொல்றேன்னா பாஜகவோட பி டீம்ங்கிறான். இங்க எந்த பி டீமும் கிடையாது, எந்த ஏ டீமும் கிடையாது. நாங்க தான் திமுக சப்போர்ட் பண்ணுவாரு, ஒரு நாளைக்கு பாஜக சப்போர்ட் பண்ணுவாரு, நினைச்சு நினைச்சு பேசுவாரு. அவர் என்ன என்ன இதுல சிந்தனையில இருக்காரு, என்ன இதுல இதுல இருக்காருன்னே நமக்கு யூகிக்கவே முடியாது. சரிங்களா? அவரே பேசிக்கிட்டு அவரே <laughs> சிரிச்சுக்குவாரு. அதுக்கு
T N digital twenty four நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் முன்னாள் பாஜக அணியின் சிறுபான்மை அணியின் துணைத் தலைவரும் இந்நாள் தவெகவின் ஆதரவாளருமான A.R BASHA அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நீங்க தவெகவின் சப்போர்ட்டரா இருக்கீங்க. இப்போ தவெக விஜய் அவர்களின் கட்சி பல்வேறு விதமான விமர்சனங்களுக்கு ஆளாகி வீட்டுல இருந்து அரசியல் பண்றாரு அப்படியெல்லாம் சொல்லி போக, இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி அவர் வந்து மாநாடுகளாக இருக்கட்டும், தேர்தல் கமிட்டிகளாக இருக்கட்டும் நடத்தி முடிச்சிருக்காரு.
ம்
உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, இத்தனை நாளா எப்ப thalapathy vijay அவர்கள் வெளில வருவீங்க வெளில வருவீங்க எல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. இப்ப வெளியில வந்தோடனே தமி தமிழ்நாடே ஸ்தம்பிக்குது. கோயம்புத்தூர் போனாரு, ரெண்டு நாளும் கோயம்புத்தூர்ல ஒரே திருவிழா கோலமா இருந்துச்சு. நேற்று அவருடைய ஷூட்டிங்காக மதுரைக்கு போயிருந்தாரு. மதுரை மதுரை விமான நிலையத்திலிருந்து மதுரை சிட்டி வரைக்கும் எவ்வளவு ஒரு ஒரு திருவிழா கொண்டாட்டமா இருக்குன்னு பாருங்க. ஸோ மக்களுடைய ஆதரவு நாளுக்கு நாள் பெருகிட்டே போகுது. சரிங்களா? ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொருத்தனும் இங்க வந்து ஒரு மாற்றத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
சார்
ஒரு நம்ம அந்த அந்த மாற்றத்துக்கான ஒரு விடிவெள்ளியாக நம்ம தலைவர் thalapathy vijay அவர்கள் வராரு அப்படிங்கிறப்ப அவங்களுடைய அன்பும் ஆதரவும் பல்மடங்காக பெருகுது.
சார் கூட்டம் வருது அப்படின்னா அவர் வந்து ஒரு சினிமா துறையை சார்ந்தவர், அதனால கூட கூட்டம் வரலாம் இல்லையா?
ம்
அரசியலுக்கான கூட்டம் எப்படி சொல்றீங்க?
இல்ல, சினிமா துறையை சார்ந்தவர் தான் இந்நாள் வரைக்குமே அரசியல்ல ரொம்ப பெரிய சக்சஸ் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு எம்ஜிஆரா இருக்கட்டும், மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், ஏன் கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், அவரும் சினிமா துறையை சார்ந்தவர் தானே. இப்ப வந்து அந்த மன்னராட்சி வாரிசா இருக்காரு இன்னைக்கு தமிழகத்து துணைத் தலைவர் உதயநிதி அவர்களும் ஒரு நடிகர் தானே.
ஸ்டாலின் அவர்கள்.
கண்டிப்பா சார். ஆனா கமலஹாசன் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போதும் இதே கூட்டம், இதே ஆர்ப்பரிப்பு இருந்தது. ஆனா கமலஹாசன் அவர்கள் நம்ம எல்லாரும் நினைத்த ஒரு இடத்தை அடைய முடியவில்லை இல்லையா?
மேடம் கொஞ்சம் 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 யோசிச்சு சொல்லுங்க, கமலஹாசன் அவர்களுக்கு இந்த அளவுக்கு கூட்டம் வந்துச்சா? கமலஹாசன் அவர்களுக்கு கூட்டம் கூட்டம் இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. வந்த கூட்டமும் இவர்கள் கொடுத்து பிரியாணியும் குவார்டரும் கொடுத்து கூப்பிட்டாங்க. நான் இப்போ ஒரு நான் நீங்க சொல்றது ஒரு ப ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி இருக்கும். நான் அப்ப திராவிட கட்சிகள்ல இருந்தேன். பிஜேபிக்கு முன்னாடி திராவிட கட்சியோட ஆதரவாளராக இருந்தேன். அப்ப இங்க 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 வந்து திருச்சியில ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு கமலஹாசன் வந்திருந்தாரு. எங்கள்கிட்டயே ஆள் கேட்டாங்க, எங்களுக்கு ஆளே சேர மாட்டேங்குது, உங்க ஏரியால இருந்து கொஞ்சம் பசங்களை அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி நாங்க போனா போதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு பசங்களை அனுப்பிச்சு விட்டேன். நான் அப்ப எனக்கு தெரிஞ்ச பசங்க எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டேன். சரி உதவியா கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் கூட்டம் செஞ்சுச்சு. இதுக்கு எனக்கு ஆதாரம் ஆதாரமாகவே நிரூபிக்க முடியும் எனக்கு. ஆனா thalapathy vijay அவர்களுக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒரு ரூபா செலவு இல்லாம மக்களுடைய ஆதரவு தான் இது. மக்கள் முழுக்க முழுக்க மக்கள் அவர் மீது உள்ள ஆனா அன்பின் காரணமாக தான் இங்க கூட்டம் சேருது.
இன்னைக்கு அவர் மேடையில பேசிய பேச்சுகள் ரொம்ப தெளிவான கரைப்படியாத ஒரு அரசியலை முன்கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட பார்வை என்ன சார்?
ம் ம் நம்ம ஒரு ஒரு மனுஷன் இவ்வளவு பெரிய ஒரு புகழோட உச்சியை இவ்வளவு பெரிய வருமானத்தை விட்டுட்டு இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில உள்ள ஒருத்தனும் கதறான். thalapathy vijay அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து போறது எங்களுக்கு மிகப்பெரிய லாஸுங்கிறான். சரிங்களா? அப்ப பாத்துக்குங்க, அவ்வளோ பெரிய ஒரு வருமானத்தையும் புகழையும் எடுத்து தூக்கி போட்டு மக்களுக்காக நான் சேவை செய்யணும்னு வரதே ஒரு பின்ன ஒரு நல்ல எண்ணம் தானே.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அந்த எண்ணத்தை நம்ம வரவேற்கணும்ல. அவர் எதுக்காக வராரு? இந்த அவரு இங்க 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 வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருந்துச்சு தமிழகத்துல, ஒரு ஊழல் இல்லா ஆட்சி நடக்குது அப்படின்னா அவர் கண்டிப்பா அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போயிருப்பாரு. இல்லாத பட்சத்தில் இங்க இப்ப பிரிவினவாத கூட்டமும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது.
கண்டிப்பா.
பிரிவினவாத அரசியல் பாஜகவோட அட்டூழியமும் நாளுக்கு நாள் எப்படியாவது தமிழ்நாட்டை புடிச்சிடும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டு அதற்கான இடம் அதற்கான இடம் தமிழ்நாட்டு மக்கள் அதற்கான இடத்த கொடுக்கவே மாட்டாங்க, ஒரு காலமும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஊழலும் அதிக ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால்தான் அவர் மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இன்னைக்கு களத்துல அரசியல் களத்துல இறங்கியிருக்கு.
சரி சார், அவர் களத்தில் இன்னும் மக்கள் இடையில நிக்கல, பிரஸ் மீட் எல்லாம் சந்திக்கல அப்படின்னு மற்ற கட்சியினர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
ம்
இதுல உங்களோட கருத்து என்ன சார்?
நேற்று தான் முதல் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு, நீங்க பார்த்திருப்பீங்க. இனிமே அதாவது சொல்றேன்ல, கா காலங்கள் அதுக்கான வழிவகுக்கும். சரிங்களா? நேற்று ஒரு இத்தனை நாள் சொல்லிட்டு நீங்க பிரஸ் மீட் கொடுக்குற பிரஸ் மீட் கொடுக்குறேன்னு தான் நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு, முதல் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. நீ அடுத்தடுத்த வாய்ப்புகள், அதாவது அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல இனி வரும் காலங்கள்ல நீங்க அதை பார்க்கலாம் நீங்க. சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒரு எல்லாம் உடனே உடனே பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க எதிர்கட்சிக்காரங்க.
சரி
இப்பவே அவங்க எல்லா கட்சியும் அரண்டு போய் கிடக்குது. தாவேக்காவோட மக்கள் கொடுக்குற வரவேற்பை கொடுத்து பார்த்துட்டு திமுக இருக்கட்டும், ஏ அதிமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், எல்லாம் அரண்டு போய் கிடக்குறாங்க. என்னடா இது, எப்படியாவது தமிழ்நாட்டை நம்ம ஆட்டையை போட்டலாம்னு பார்த்தா இங்க இவ தவெக கட்சியை கட்சியில வந்து மிகப்பெரிய இடைஞ்சல் கொடுக்குறாங்களே, எனக்கு என்னடா பண்றது நம்ம இவங்களை அப்படின்னு சொல்லி திக்கும் காடி போய் கிடக்குறாங்க.
சார், தொடர்ந்து அவர் வந்து ஊழலை அழிப்போம் அப்படியெல்லாம் பேசி வர்றாரு. ஆனா பாஜக கட்சியை சார்ந்த annamalai அவர்கள் வந்து எப்பவுமே அதுக்கான ஒரு டேட்டாவோட பேசுவார்.
ம்
இவர் வந்து எந்த ஆ- ஆதாரமுமே இல்லாம ஏதோ ஆடியோ லான்ச்ல பேசுற மாதிரி பேசிட்டு போறாரு அப்படின்னு தானே தொடர்ந்து விமர்சனங்கள் வருது.
ம்
இதை பத்தி நீங்க என்ன பாக்குறீங்க?
மேடம், thalapathy vijay அவர்கள் வந்து ஒரு யதார்த்தமான அரசியல் பண்றாரு. சரிங்களா? பாஜக, நான் பாஜகவிலே அங்கே இருந்து ரொம்ப வருஷம் நான் பயணிச்சவன் நான். சரிங்களா? இங்க வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்ப ஒண்ணும் இல்ல, அமைச்சர் எல்முருகன் இருக்காருல்ல, மத்திய அமைச்சர் எல்முருகன் அவர்கள்லாம் ஆர் எஸ் எஸ் ஆர ஒரு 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 பயிற்சி கொடுக்கப்பட்டு வ- வளர்க்கப்பட்டவங்க.
ம். ஆ.
அவங்க சின்ன வயசுல இருந்தே அவங்க எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி கொடுத்து அப்புறமேட்டு கட்சியில வந்து இதே மாதிரிதான் annamalai அவர்களும். சரிங்களா? அவர் இன்னும் திடீர்லாம் வரல, அவர் ஐபிஎஸ் ராஜினாமா பண்ணு சின்ன வயசுல இருந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து பயிற்சி கொடுத்து அதுக்கப்புறம் தான் வராங்க. அதனாலதான் இன்னைக்கு அவர் டேட்டா பேஸோட பேசுறாருன்னா அந்த அளவுக்கு அவரு க கட்சி கட்சிக்குள்ளார அதுக்கான ஒரு ஐடி விங்கை தயார்படுத்தி அவருக்கு அவரே டேரக்டா இல்ல, அவர் ஒரு ஒரு தனி டீமே வச்சிருக்காரு. அவங்க எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க, இவர் உட்காந்து பேசுறாரு. கொஞ்சம் பேச்சு திறமை, பேசி பேசி தானே இந்த நாட்டை ஒழிச்சாங்க. அது மாதிரி கொஞ்சம் பேச்சு திறமை, வேற ஒன்றும் இல்லை. ஆனா thalapathy vijay அவர்கள் ஒரு நல்ல எண்ணத்தை, மறுபடியும் சொல்ல நல்ல எண்ணத்தோட வந்திருக்காங்க. சரிங்களா? கண்டிப்பா வருங்காலத்துல நீங்க அதை பார்க்கலாம் நீங்க. சரிங்களா? டேட்டா பேஸோட பேசினாதான் நல்ல அரசியல்வாதியா, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணம். அதான் சொல்றேன், யதார்த்தமான ஒரு அரசியல்வாதி அரசியல்வாதியா இன்னைக்கு இருக்காரு.
தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கட்சிகள்னா திமுக, அதிமுக தான். இன்னைக்கு இரண்டாவது கட்சியா தவெக தான் இருக்குன்னு பல தவெகவினர் வந்து சொல்லி வராங்க.
ம்
இதை எப்படி சார் பாக்குறீங்க? இன்னும் ஒரு எலெக்ஷன்ல கூட நிக்கல, ஆனா ரெண்டாவது கட்சி நாங்க தான் சொல்றதை எப்படி எடுத்துக்க முடியும்?
மேடம் நன்றி மேடம். நீங்க இத்தனை இத்தனை நாள் மற்ற சேனல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முதல் பெரிய கட்சி திமுக, இரண்டாவது பெரிய கட்சி அதிமுக, மூணாவது பெரிய கட்சியா நீங்க உருவெடுத்தீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்களே உங்க வாயால இரண்டாவது பெரிய கட்சி தாவேக்கான்னு சொல்லிட்டீங்க. நன்றி. ஏன்னா அது சொல்ற அளவுக்கு
சார், நான் சொல்லல, தவெகவினர் இப்படி சொல்றாங்க.
இல்ல இல்ல நீங்க எப்படியோ உங்க வாயில இருந்து இரண்டாவது பெரிய கட்சின்னு வந்துருச்சு.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப அதுதான் நான் சொல்றேன் இல்லையா, இன்னைக்கு சொல்ற அளவுக்கு இரண்டாவது மிகப்பெரிய கட்சின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு மக்களுடைய அன்பும் ஆதரவும் பல்மடங்காக பெருகி இருக்கு.
<laughs>
நீங்க தொடர்ந்து பார்க்கலாம், எல்லா பிரச்சனையுமே குரல் கொடுத்துட்டு இருக்காரு, எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்குறாரு. இத்தனை நாளா நீங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. களத்துல இறங்கணும், களத்துல இறங்குறது பிரச்சனை இல்லை. இன்னைக்கு அதை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு ஒரு காவு கோயம்புத்தூர்லயே பார்த்திருப்பீங்க, ஒரு மக்களோட மக்கள் வந்து வராங்க, மக்களுக்கு மக்கள் அவரை பார்க்க வராங்க, சரிங்களா? விஜய் அவர்களோ இல்லை இங்க திராவிட கட்சியில ஏற்பாடு பண்ற மாதிரி குவார்டருக்கும் இருநூறு ரூபா காசுக்கும் இங்க வந்து பிரியாணிக்கும் வந்து நிக்க கிடையாது. மக்கள் அவர் மீது உள்ள அன்பை வெளிக்காட்டுற விதமா அவ்வளவு கூட்டம் சேருது. ஆனா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை யாருது? திமுகவோட இந்த காவல்துறைக்கு தான். ஆனா அந்த அதுக்கான எந்த ஒரு இதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பா.
அங்க ஏதாவது அசம்பாவிதம் நடக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க, அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா அதற்கெல்லாம் இடம் கொடுக்காம தளபதி அவர்கள் நேத்து ஒரு அட்வைஸ் பண்ணியிருப்பாரு, இது மாதிரி தயவு செய்து என் பின்னாடி இப்பெல்லாம் வருது, எனக்கு ரொம்ப வேதனை கொடுக்குதுன்னு அவர் அவர் தன்னுடைய கடமையை செஞ்சுட்டு தான் இருக்காரு. வருங்கால இங்கெல்லாம் இங்க இருக்கிற இளைஞர்கள் தானே, இன்னும் அந்த கொஞ்சம் கொஞ்சமா பக்குவம் அடைவாங்க. கண்டிப்பா அதை நம்ம எதிர்பார்க்கணும்.
சரி சார், நீங்க சொன்னீங்க விஷயத்துக்கும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் பழைய நியூஸ் தான் இருந்தாலும் கேட்கிறேன்.
எதற்கு
எல்லா விஷயத்துக்கும் அவர் எதிர்ப்பு எதிர்ப்பு வந்து எல்லா விஷயத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்னு நீங்க சொன்னீங்க.
எதற்கு எல்லா விஷயத்துக்கும் இல்ல, மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. எது மக்களுக்கு எதிர்ப்போ அதுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
ஆ கண்டிப்பா சார். நான் இதுல என்ன கேட்க வரேன்னா, கொஞ்சம் பழைய விஷயம் தான். seeman அவர்கள் வந்து பெரியார் அவர்களை பற்றி ரொம்ப தொடர்ந்து விமர்சிச்சாரு.
ம்
ஆனா கட்சியின் ஒரு கொள்கை தலைவர் பெரியாரை விமர்சிக்கும் போது விஜய் அவர்கள் ஒண்ணும் செய்யல.
ம்
இது காரணம் seeman அவர்களுடன் கூட்டணி இருக்குமா சார்?
ம் இதை வந்து தலைவர் தான்.
தவெக seeman கூட்டணி.
நான் வந்து நான் இல்ல நான் ஒரு மாற்று கட்சியில இருந்து அங்க ரிசைன் பண்ணிட்டு நான் இப்ப இங்க இருக்கிற தவெகவோட ஆதரவாளர் தான். ஆனா தலைவர் தளபதி அவர்கள் அவர் தான் முடிவு பண்ணுவாரு. அதை அழகா சொல்லியிருக்காரு, ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. டிசம்பர் மாசம் தான் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை நாங்க தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தலைவர் விஜய் அவர்கள் தான் வந்து அதை முடிவு பண்ணணும். சீமானோட கூட்டணி வைப்பாங்களா, இல்ல காங்கிரஸ் கூட கூட்டணி வைப்பாங்களா, இல்ல யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு தலைவர் விஜய் அவர்கள் தான் அது முடிவு பண்ணுவாங்க.
சரி சார். முதல்லலாம் திமுக தான் ரொம்ப விமர்சிச்சுட்டு இருந்தார். இப்போ பாஜக அதிமுக கூட்டணிக்கு பிறகு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இனிமே நம்ம தான் ரெண்டாவது கட்சி அதிமுகவும் இதாக சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்? அதிமுக பாஜக கூட்டணியோட விமர்சனம்.
நல்லா தெரிஞ்சுங்க, திமுக திமுக தானே இங்க தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சியா இருக்கு. அவங்கள தானே விமர்சனம் பண்ண முடியும் தொடர்ந்து. எதிர்கட்சியை போயிட்டு விமர்சனம் பண்ணி என்ன பண்றது? யார் இப்ப இப்ப யார் மக்களுக்கான ஆட்சியில இருக்காங்களோ அவங்கள தான் விமர்சனம் பண்ணுவோம். இப்ப எதுக்காக வந்து இப்ப நீங்க கேட்ட கேள்வி கரெக்ட் தான். எதுக்காக இப்ப அதிமுக இப்ப பாஜக கூட்டணி வந்த அப்புறமேட்டு இதுன்னா, பாஜக மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கு, இன்னொன்னு மிகப்பெரிய ஒரு பிளவுவாத சக்தியா இருக்கு. மதத்தை வச்சும் ஜாதியை வச்சும் இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட நீங்க கூட்டணி வைக்கிறீங்கன்னா அப்ப அவங்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி விமர்சனத்தை முன்னெடுக்கணும்.
பட் அதிமுகவோட கூட்டணி அமையும்னு எதிர்பார்த்தார் விஜய். அது எதிர்பாராதனாலதான் இப்படி எல்லாம் பண்றாருன்னு பல அரசியல் விமர்சகர்களும் பேசுறாங்களே சார்.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. thalapathy vijay அவர்கள் மக்களை நம்பி மக்கள் தான் உங்களுக்கு எங்களுக்கு கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அதிமுக அதிமுக இந்த தடவை டெபாசிட் இழக்கும், வேணா பாத்துங்க, தமிழகத்துல டெபாசிட் இழக்கும்.
இந்நேரம் அம்மா தமையார் ஜெயலலிதா அம்மா உயிரோட இருந்திருந்தாங்கன்னா எடப்பாடி அவர்கள் எதை கொண்டு எப்படி அடிச்சிருப்பாங்கன்னு தெரியாது. நீ போய் எப்படா bjp கூட கூட்டணி வச்ச அப்படின்னு. சரிங்களா?
மேபி ஜெயலலிதா அவர்கள் உயிரோட இருந்திருந்தா விஜய் அவர்களும் அரசியலுக்கு வந்திருக்க மாட்டாரே சார், வாய்ப்பு இருக்குமா?
அப்படி இல்ல, அதான் சொல்றேன், நல்ல ஒரு ஆட்சி இருந்துருச்சு அப்படின்னா, ஜெயலலிதா அம்மாவும் நல்ல ஒரு ஆட்சி கொடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பா தளபதி அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கான வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு நல்லதொரு ஆட்சி இல்லைன்னு சொல்லிதானே அவர் களத்துக்கு வந்திருக்காரு. அதை நம்ம ஒத்துக்கணும்ல.
சரி சார், நீங்க பா பாஜக பிளவுவாதம் சாதி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தாவைக்காலே வந்து மெம்பர்ஸ் எல்லாம் போடும்போது பணம் கேக்குறாங்க, இதை பார்த்துதான் நிப்பாட்டுறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது வந்து சில மாற்று கட்சியில உள்ள எதிர்கட்சியில உள்ள சமூக விரோதிகள் வேணும்னு வேணும்னு அப்படி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க தவிர அது உண்மை கிடையவே கிடையாது. இங்க பதவி போட்டிருக்கிற பொறுப்பு போட்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் தளபதி தளபதி விஜய்க்கு அவர்களுக்காக தளபதி விஜய் அவர்களுக்காக போஸ்டர் ஒட்டவங்க, ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து அவருக்காக உழைச்சவங்களதான். சரிங்களா? இன்னைக்கு வேற யாராவது மாற்று கட்சியில இருந்து வேற பொறுப்பு இது மாதிரி கொடுத்துருக்காங்க ஏதாவது கேள்விப்பட்டிருக்க முடியுமா நீங்க? எத்தனை லட்சம் கொடுத்தாலும் சரி, ஏன் பொய்ச்சலார் ஆனந்த் அவர்கள் சொல்றாங்க, நீ ஹெலிகாப்டர்லயே வந்தாலும் சரி இங்க மாற்று கட்சியினருக்கு அவ்வளவு சீக்கிரம் இங்க இடம் கிடையாது, இங்க உழைச்சவனுக்காக மட்டும்தான் இங்க இடம்னு சொல்லியிருக்காரு. அது எவ்வளவு பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தெரியுமா? இதெல்லாம் இதெல்லாம் இந்த விஷயம்லாம் எப்படியாவது இங்க ஒரு பிரச்சனை உண்டு பண்ணணும், விமர்சனம் வைக்கணுங்கிறதுக்காக வைக்கிறாங்க தவிர்த்து இது இது இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி கேவலமான விமர்சனம் வந்து வரதான் செய்யும். அரசியல் கட்சி அவங்க வேணும்னு ஏதாவது பழி போடதான் செய்வாங்க. நான் நாங்களும் நான் ஒரு ஆதரவாளராக நாங்களும் சரி, இல்ல கட்சி தலைமையும் சரி, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க.
தொடர்ந்து பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் மேல நிறைய குற்றச்சாட்டு வருது. அவரை தாண்டி எதுவுமே பண்ண முடியல, அவர் விஜயே ஓவர்டேக் பண்ண பாக்குறாரு அப்படிலாம் சொல்றாங்களே சார், அதெல்லாம் எப்படி?
இதெல்லாம் அப்பட்டமான பொய். நான் பார்த்த மிக சிறந்த தலைவர்கள்ல, அரசியல் தலைவர்கள்ல பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களும் ஒன்று. சரிங்களா? நான் வந்து அவரை ஒரு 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 இடத்துக்கு போயிருக்கோம், எல்லா மாவட்ட நிர்வாகியும் வந்திருக்கோம். நான் தூரத்துல இருந்து ஒரு பாக்குறேன். பார்த்துட்டு இருக்கும்போது அதுல நீலகிரி மாவட்டத்துல இருந்து ஆட்கள் வந்திருந்தாங்க, அந்த நிர்வாகிகள் வந்திருந்தாங்க. ஒரு பெரிய பாக்ஸ் நிறைய இந்த நீலகிரி மாவட்டத்துல தைலம் அது இதுன்னு அங்க உள்ள என்ன ஸ்பெஷல் திங்ஸ் இருக்கோ எல்லாமே கொண்டு வந்து தராங்க. அவர் அதை வாங்கி எல்லாம் நல்லா பாத்துங்க, அவர் வாங்கி அப்படியே அங்க இருக்கு அந்த மத்த மத்த மாவட்டத்துல இருந்து வந்து பார்க்க வந்தாங்க, அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. யார் யாரெல்லாம் துண்டு போறாங்க துண்டாங்கி மறுபடியும் அவருக்கே போட்டுறாங்க. ஒரு தைலம் தைலம் கூட எடுத்துக்கல. அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஏஜ் கொஞ்சம் ஏஜ் கூட இருக்கவங்களாம் தைலமாவது யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, அதை கூட எடுத்துக்கல. எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சொல்றாங்க, தயவு செய்து இப்படி பண்ணாதீங்க, இப்படிலாம் கொண்டு வந்து எந்த கிஃப்ட்டும் கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப கெட்ட பழக்கம்னு வார்ன் பண்ணி அனுப்பிச்சுடுறாரு. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு என் மாவட்டத்துல இருக்காங்க, ஒரு நாளைக்கு அரசியல்ல திராவிட கட்சியில அரசியல்வாதிகள் ஒரு நாளைக்கு எத்தனை சால், ஒரு சா ஒரு நூறு சால் ஒரு இரநூறு, ஏன் இங்க நீ ஏதாவது ஒன்னு ரெண்டு மிஸ் ஆனிச்சுன்னா எப்படி மிஸ் ஆகுதுன்னு டிரைவர் திட்டுற அரசியல்வாதிகள் நான் பார்த்திருக்கேன். அப்படி உள்ள காலகட்டத்துல ரொம்பவும் ரொம்ப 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 நேர்மையாக தளபதிக்காகவே உயிர் வாழ்ற ஒரு மனுஷன் அப்படின்னா நான் பார்த்து அண்ணன் பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர் ஆனந்த் அவர்கள் தான். உண்மையிலேயே அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விசுவாசின்னு சொல்லலாம். thalapathy vijay அவர்களுக்கு மிகப்பெரிய விசுவாசி. அவர் அவருக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன் தளபதி கொடுத்திருக்காருன்னா அதுக்கு அவர் ஒருத்து தான்.
சரி சார், என்னதான் விஜய் அவர்கள் வந்து திமுகவை இவ்வளவு விமர்சித்தாலும் திமுகவின் கருத்துக்களையே அவர் பேசுறாரு. அவர் ஒன்றிய அரசு சொல்றதாக இருக்கட்டும், நீட் எதிர்ப்பாக இருக்கட்டும், எல்லாமே திராவிட கட்சிகள் மாதிரி தான் பேசுறாரு. இவர் திமுகவின் பி டீம் அப்படிங்கிற ஒரு பெரிய விமர்சனமும் தவெக மேல இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
திமுகவோட பி டீம் ஏன் இவன் இவங்க அதாவது பாஜக என்ன சொல்ற, பாஜக என்ன சொல்றான்னா திமுகவோட பி டீம்ங்கிறான், திமுக என்ன சொல்றான்னா பாஜகவோட பி டீம்ங்கிறான். இங்க எந்த பி டீமும் கிடையாது, எந்த ஏ டீமும் கிடையாது. நாங்க தான் எல்லா ஏ டீம் பி டீம் எல்லாமே ஒன் அண்ட் ஒன்லி தவெக மட்டும்தான். மக்களை நம்பிதான் வந்திருக்கோம். மக்கள் தான் பி டீம், தவெக ஏ டீம்னு கூட நீங்க சொல்லிக்கலாம் தவிர்த்து இங்க வேற எந்த கட்சிக்கு அப்படி ஒரு அவசியமே கிடையாது. thalapathy vijay அவர்களுக்கு அப்படி ஒரு அவசியமே கிடையாது. அதாவது ஆஹ் ஏதாவது ஒரு விமர்சனம் சொல்லுங்கிறதுக்காக சொல்றாங்க தவிர்த்து இது இதெல்லாம் பொய்யான ஒரு விமர்சனம். அதே மாதிரி இந்த திமுக கட்சியினர் ஒன்று சொல்லிக்கிற அவங்களுடைய அதாவது எப்படியாவது ஒருத்தனை திமுக ஒரு ஒரு கட்சியை வந்து தமிழ்நாட்டுல வந்து வளர விடக்கூடாதுன்னா உடனே பாஜகவோட பி டீம் ஏ டீம்னு சொல்றது, சரிங்களா? அதே மாதிரி பாஜகவினர் வந்து எப்படியாவது எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா ஒண்ணு திமுக திராவிட கட்சி ஏ டீம், அதெல்லாம் ரெண்டுமே கிடையாது. இது ரெண்டுமே பொய்யான, நூத்துக்கு இருநூறு சதவீதம் பொய்யான விமர்சனம் இது, சரிங்களா? மக்களை நம்பி மக்களை மட்டுமே நம்பி வந்திருக்காங்க வந்திருக்காரு thalapathy vijay அவர்கள். கண்டிப்பாக தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வெற்றி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் நீங்க பார்க்கணும்.
கண்டிப்பா சார். தொலைக்காட்சிகளின் கணக்கெடுப்புல வந்து விஜய் அவர்கள் தான் ரெண்டாவது பெரிய ஓட் பேங்க் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மத்த கட்சிகளின் ஓட் பேங்க் எப்படி அடி வாங்கும்னு நினைக்கிறீங்க?
பரவாயில்ல, தொலைக்காட்சியில இப்பயாவது உண்மையை சொல்றாங்களே. ரெண்டாவது இல்ல ஒன்னாவது முதல் இடத்துல தவெக தான் இன்னைக்கு இருக்கு, சரிங்களா? வேற யாருக்கும் இவ்வளவு பேர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு கால காலம் எப்படி எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு வரவேற்பு இருந்துச்சோ, எப்படி எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மக்கள் மக்கள்கிட்ட ஒரு பெரிய கிரேஸ் இருந்துச்சோ, அதே அதுல கொஞ்சம் கூட சற்றும் மாறாத ஒரு கிரேஸையும் வரவேற்பையும் இன்னைக்கு நீங்க thalapathy vijay அவர்களுக்கு நீங்க பார்க்கலாம். அதனால இந்த ரெண்டாவது இடம்ல காலப்போக்குல முதல் இடமா இருப்போம். நாங்க தான் ஆளுங்கட்சியா வரதுக்கான முழு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கு. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவெக ஆளுங்கட்சியாக வரதும் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். நீங்க
இதுக்கான என்ன முன்னெடுப்புகள் வந்து கட்சி எடுத்திருக்குன்னு சொல்றீங்க சார்?
இப்பதான் அதாவது கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு சொல்லுங்க.
ஆஹ் இப்பதான் வந்து அந்த பூத் கமிட்டியோட இது இருந்துச்சு. ஆனா அதுக்கும் ஒரு விமர்சனம் வந்துச்சு.
ஆஹ்
ஓட்டு வயசே இல்லாத குழந்தைங்க தான் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தையும் நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
யார் இந்த விமர்சனம் வச்சாங்க? இந்த குழந்தைங்க தான் யாருன்னு சொல்லி யார் விமர்சனம் வச்சாங்க?
கண்டிப்பா எதிர்க்கட்சிகள் தான் சார். இன்னும் ஓட்டு வயசே இல்லாத குழந்தைகள வச்சு தான் பூத் கமிட்டி நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து
குழந்தை அங்க குழந்தைகள்லாம் கிடையாது, இளைஞர்கள் தான் இருக்காங்க. இளைஞர்கள் தான் ஒரு நாட்டோட தலையெழுத்தை மாத்த மாற்றக்கூடிய சக்தி சக்தி வாய்ந்தவங்க யாருன்னா இளைஞர்கள் தான். ஆனா இந்த திராவிட கட்சியிலையும் இந்த பிளவுவாத பாஜக கட்சியில இந்த முதியவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கண்ணுக்கு அவங்க வந்து குழந்தைகளா தான் தெரிவாங்க.
கண்டிப்பா.
ஒரு ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு இவங்களுக்குலாம் வந்து இளைஞர்களை பார்த்தா குழந்தைகளை தான் தெரிவாங்க.
சரி.
அதனால குழந்தைகளை பத்தி முதியவர்களுக்கு எந்த கவலையும் வேணாம். முதியவர்கள் போயிட்டு நீங்க பண்ண நீங்க இத்தனை வருஷம் பண்ண அந்த ஊழல் அரசியலும் வேணாம் எங்களுக்கு, இந்த பிளவுவாத அரசியலும் வேணாம் எங்களுக்கு. என்ன எங்க தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு இன்னும் வெளிநாடு மாதிரி இன்னும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையணும்னா எங்களுக்கு தவெக அரசியல் தான் எங்களுக்கு வேணும். தவெக தான் ஆட்சிக்கு வரணும், சரிங்களா? அதுக்காக இளைஞர்கள் முழு சப்போர்ட் கொடுக்குறாங்க. இங்க குழந்தைகள் கிடையாது, இளைஞர்கள் தான் இருக்காங்க.
கண்டிப்பா சார். அ ஆனா இன்னொரு பக்கம் எப்படி seeman அவர்கள் வந்து ஒரு முகம் அந்த கட்சிக்கு அப்படின்னு தெரிவாரு. ஆனா மத்த யாருமே வெளில தெரிய மாட்டாங்க. அதே மாரி தான் மறுபடியும் தவேகானா விஜய் அவர்கள் ஒரு முகமாக தெரியிறாங்க. மத்தபடி யாருமே இன்னும் தெரியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குல்ல சார்.
ஒரு கட்சியோட தலைவர் யாரு?
ஒரு வருஷம் தான் இருக்கு இன்னும் எலக்ஷனுக்கு.
இல்ல ஒரு க ஒரு கட்சியோட தலைவர் யாருன்னா thalapathy vijay அவர்கள் தான், சரிங்களா?
விஜய் அவர்கள்.
அதுக்கு அவருக்கு அடுத்தபடியா பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் இருக்காரு.
கண்டிப்பா.
உங்களுக்கு நீங்களே இப்ப அவரை பத்தி கேள்வி கேட்டீங்க, தெரிஞ்சனால தானே கேள்வி கேட்டீங்க. இப்ப அடுத்தடுத்த தலைவர்கள் ஒவ்வொருத்தனா இருக்காங்க. யாரும் இங்க வந்து seeman அவர்களுடைய அரசியல் வந்து தயவு செஞ்சு இங்க இதுல பேசவே கூடாது. அவர் வந்து நினைச்சா ஒரு நாளைக்கு இப்படி போவாரு, ஒரு நாளைக்கு திமுக சப்போர்ட் பண்ணுவாரு, ஒரு நாளைக்கு பாஜக சப்போர்ட் பண்ணுவாரு, நினைச்சு நினைச்சு பேசுவாரு. அவர் என்ன என்ன இதுல சிந்தனையில இருக்காரு, என்ன இதுல இதுல இருக்காருன்னே நமக்கு யூகிக்கவே முடியாது, சரிங்களா? அவரே பேசிக்கிட்டு அவரே <laughs> சிரிச்சுக்குவாரு அதுக்கு.
ம்.
அதனால தயவு செஞ்சு சீமானோட
சார் அவர்கள் அவரோட பின்னாடியும் ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் இருக்கு அப்படிங்கிறது.
என்ன இருக்கு இல்ல என்ன எந்த இளைஞர் கூட்டத்தை நீங்க பாத்தீங்க எனக்கு தெரியலையே.
சார் தவெக இன்னும் வந்து ஒரு எலக்ஷன்ல கூட
இங்க தாவேக்கால இருக்கிற தயவு செஞ்சு தவெக இல்ல இல்ல மேடம், ஒரு நிமிஷம்.
சார் நீங்க தவெக கூட்டம் இருக்கு, இன்னும் எல்லா ஆட்களும் நிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
தாவேக்காவோட நீங்க இப்ப நீங்க
ஆனா அவர் தனியாவே நின்று மூணு வாட்டிக்கு மேல வெற்றியும் கண்டிருக்காரு.
ம் ம் தனியாவே நின்று தனியாவே கத்திக்கிட்டு தனியாவே கடைசி இல்ல தனியாவே நின்று தனியாவே கத்திக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஒரு பெர்சன்டேஜ்
அவரால மக்களுக்கு என்ன பயன் கிடைச்சிச்சு இது வரைக்கும்?
சார் எட்டு பெர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காரு. எட்டு பெர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காரு.
எந்த ஓட்டு வச்சிருக்காரு மேடம்? அந்த ஓட்டே பாத்தீங்கன்னா லாஸ்ட் எலெக்ஷன்ல தளபதியோட ரசிகர்கள் மூலியமா கிடைச்ச அந்த ஓட் வங்கி இந்த வர வர எலெக்ஷன்ல நீங்க பாப்பீங்க.
எட்டு பெர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காரு சார்.
ஆனா நம்ம வந்து அவரை வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணோம்னா seeman அண்ணன் seeman அவர்களே அவரும் சும்மா வந்து விமர்சனம் பண்றதுக்கான இது நமக்கு கிடையாது. அவர் ஒரு தனியா ஒரு இது அரசியல் அமைப்பு வச்சு அவர் ஒரு பெரிய ஏதோ அவர் அவருக்கான இதுல அவருக்குன்னு தனியா இருக்கு, கூட்டம் இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஓட்டு வங்கி யாருக்கு இருக்கு அப்படின்னா அது தவெக தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது.
சரி சார். உங்ககிட்ட ஒரு கேள்வி சார். நீங்க வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னேன். நீங்க வந்து பாஜகவில் சிறுபான்மையினர் அணி துணைத் தலைவரா இருந்திருக்கீங்க. இப்போ வந்து தவெக. இதுக்கு என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
மேடம், பாஜகவில் அதாவது எங்களை எப்படி சொல்லி உள்ள கூப்பிட்டாங்க அப்படின்னா, நான் ஒரு திராவிட கட்சிகள்ல திராவிட கட்சியில இருந்தேன். அதுல இருந்து எப்படி என்னை சொல்லி கூப்பிட்டாங்கன்னா, அப்ப எல்முருகன் அவருக்கு அவர் அவர் தான் அவர் தலைமையில தான் என்னை இணைச்சாங்க, சரிங்களா? அப்ப நான் ஒரு திராவிட கட்சியில ஒரு மாவட்ட பொறுப்புல இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த மாதிரி இருக்கும். அப்ப இணைக்கும் போது இது முழுக்க முழுக்க வந்து தேசத்துக்கான கட்சி, இங்க வந்து எந்த ஒரு ம மதவாதமும் கிடையாது அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லி புரிய வச்சு எங்களை வந்து உள்ள நினைச்சாங்க. நாங்களும் தொடர்ந்து அதுல பயணித்தோம். ஆனா ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மனசாட்சியோட தான் எங்களை பயணிச்சோம்னா இல்ல, மனசாட்சிக்கு விரோதமா தான் பயணிச்சிருக்குன்னு சொல்லணும். நாங்க நான்லாம் எவ்வளவு முயற்சி பண்ணேன், சரிங்களா? இங்க வந்து இஸ்லாமியர்களும் இந்த இந்தியாவோட குடிமக்கள் தான், தயவு செய்து இந்த இஸ்லாமியர்கள் பிரிச்சு பேசாதீங்க, சிறுபான்மைகளை பிரிச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழுக்க முழுக்க எங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க தவிர்த்து, ஆனா பின்னாடி போயிட்டு அவ்வளவு விமர்சனம். அதே கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் என்னைய பத்தெல்லாம் அவ்வளவு விமர்சனம் பண்ணுவாங்க பின்னாடி. நான் வந்து அந்த கட்சியில இருந்து மிக நல்லா ஒர்க் பண்ணேன் அப்படின்னா சிறப்பா இன்னைக்கு இன்னைக்கு திருச்சி மாவட்டத்துல bjpய மிக யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, bjpயை வளர்த்ததுல என்னோட பங்கு அதுல அதிகமா இருக்கு. எவ்வளவு எத்தனையோ லட்சக்கணக்கில் நான் செலவு பண்ணியிருப்பேன். ஆனா ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறமேட்டு அவங்களே காதுபடி விமர்சனம் பண்றாங்க, இவர் வந்து மாற்று கட்சி இஸ்லாமிய கட்சியில வந்து வேற ஏதாவது அமைப்போட தொடர்பு இருக்குமா? அப்ப பார்த்தா அவங்களோட எண்ணங்கள் முழுக்க முழுக்க பிளவாததான் இருக்கு. மத பிளவுவாதமும் ஜாதி பிளவாத அரசியல் இங்க உட்கட்சி அரசியல்ல மிக அதிகமா இருக்கு, பாஜக மிக அதிகமா. அதனாலதான் வேணான்னு வந்துட்டேன். அப்ப அந்த மாதிரி ஒரு யோசனை இருக்கும்போது thalapathy vijay அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு கொள்கை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், இங்க அதாவது பிறப்பால் எல்லாம் ஒண்ணு ஒண்ணுதான், இங்க ஜாதியால மத மதத்தால யாரும் பிரிவு இங்க கிடையாது, பிரிஞ்சவங்க கிடையாதுன்னு சொல்லி நல்ல ஒரு கொள்கை அது. அந்த கொள்கையை பிடிச்சு போய் அங்க இருந்து நான் ரிசைன் பண்ணிட்டு இன்னைக்கு நான் தவெகவோட ஆதரவாளரா இருக்கேன்.